வணக்கம் friends, welcome to my channel. இன்று முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, அசுபதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். ஏற்கனவே சில திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள் இன்று நிறைவேற்ற வேண்டும் என்று. ஆனால் முடியாமல் தடைகள் வருவதை பார்த்து சற்று மன வருத்தம் ஏற்படவே செய்யும். இருப்பினும் நாள் முழுவதும் மன ஒருமைப்பாடுடன் இருந்து தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு நன்மை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாளாக திட்டமிட்ட காரியங்களை நல்லபடியாக நிறைவேற்றும் சூழ்நிலை ஏற்படும். இன்று குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். எந்த ஒரு புது முயற்சி செய்தீர்கள் என்றாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் இன்று நீங்கள் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே ஒரு மனக்குழப்பமும் வருத்தமும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே செய்ய வேண்டும் என்று நினைத்த பணிகளையும் முடிக்க முடியாமல் தடைகள் வருவதும் பொருளாதாரத்திலும் பிரச்சனைகளை சந்திப்பதால் இது ஒரு குழப்பமான நாளாகவே இருக்கும். இருப்பினும் தெய்வ வழிபாடு செய்து மனதை ஒருமுகமாக வைத்து கொண்டால் பிரச்சனைகளை எளிதாக வென்றுவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் ஏற்படும். பல நாள் ஆசை ஒன்றை நல்லபடியாக நிறைவேற்றி கொள்ளும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாளாக இருந்த மனப்பிரச்சனைக்கு இன்று நல்ல முடிவு ஏற்படும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக உடல் நலத்திலும் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தன. அவை யாவும் முற்றிலும் நீங்க பெற்று இன்று ஒரு மன நிறைவு அடையும் நாளாகவே இருக்கும். இன்று பிரயாணத்தாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் தொடங்குவதோடு இன்று நீங்கள் செய்யும் ஒரு காரியத்தால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் அளிப்பதாக இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் கிடைக்கும் நாள். காரணம், நீங்கள் மற்றவர்களிடம் பழகும் விதம் நிதானமாக நடந்து கொள்ளுதலும் இன்று மிக மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று விட்டு கொடுத்து நடந்து அதனால் பெருத்த ஆதாயமும் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கியமான காரியத்தை கையில் எடுத்து செய்ய நினைத்தீர்கள். அது செய்ய ஆரம்பிக்கும் போதே தடைகள் வருவதை பார்த்து ஒருவித அச்ச உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இன்று பலன் கிடைக்காவிட்டால் வரும் நாட்களில் வெற்றியடைய வழிவகுக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக முடிக்காமல் இருந்த வேலைகள் கூட தாமாகவே முடிவதை பார்த்து மிகவும் மன மகிழ்ச்சி அடையும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதுடன் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கேட்டு செய்வதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் பிரயாணத்தாலும் இன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.